மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் சிலை வளாகத்தில் அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சி முன்னாள் MLA திரு எஸ் ஆண்டித்தேவர் 16ஆம் ஆண்டு நினைவேந்தல் தினத்தை முன்னிட்டு ஆண்டித்தேவர் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மற்றும் பி கே மூக்கையா தேவர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். மதுரை மேற்கு மாவட்டம் பொதுச் செயலாளர் திரு மணிகண்டன் தலைமையில் மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு ரெட் காசிமாயன் முன்னிலையில் சிறப்பு அழைப்பாளராக மாநில தலைவர் திரு முத்துராமலிங்கம் கலந்து கொண்டு பேசினார். இந்நிகழ்ச்சியில் அகில இந்திய பார்வர்டு பிளாக் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினர்.
இருந்த அந்த அரசியல் களத்தை அவர் மிகச்சரியாக பயன்படுத்தி இந்த வாய்ப்புகளை அந்த
செயல் வீரர் செல்லம்பட்டி ஒன்றியத்தினுடைய துணை சேர்மனும் அருமை தம்பி மணிகண்டன் அவர்களே,
பொதுச் செயலாளர் மணிகண்டன் அவர்கள் சிறப்பான ஏற்பாடுகளை செய்து அன்னதானத்தையும் தொடங்கி வைத்து மக்கள் எல்லாம் சந்தோஷமாக வாங்கி செல்வதை பார்க்கும்போது உண்மையிலே மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறது.
மாநில தலைவரும் அருமை அண்ணன் சி முத்துராமலிங்கம் அவர்களை அஞ்சாலஞ்சர் ஆண்டித்தேவர் தொழிற்சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் அருமை அண்ணன் திருப்பதி அவர்கள் பேசுவார்.
இந்த இனிய